ஆகி அவருடைய சொந்த தம்பி அவர்கள் ஆளக்கூடிய மாநிலத்தில் இன்னைக்கு அப்ஸ்காண்டிங்கா இருக்கார். இவர் அமைச்சர், சத்தியப்பிரமாணம் எடுத்த அமைச்சர். இவருடைய சொந்த தம்பி வாண்டட் அக்யூஸ்ட் ஆஃப் இடி, பிடித்து கொடுக்க வேண்டிய கடமை தமிழக காவல்துறைக்கு இருக்கு. காவல்துறையை கையில் வைத்திருக்கக்கூடிய முதலமைச்சர் சொல்றாரு கோயம்புத்தூர்ல, என்னுடைய மகன் உட்பட முப்பத்தஞ்சு அமைச்சர்ல பெஸ்ட் அமைச்சர் இவராமா. ஆனா ஒரு நாள் அமைச்சர் ஆவாரு, கை வந்துருச்சுங்கன்னா பெஸ்ட் அமைச்சர் இவருன்னு ஒருத்தர் காட்டுறாரு. அவருடைய தம்பி இடி கேஸ்ல அக்யூஸ்ட், இன்னும் அப்ஸ்காண்டிங். தமிழ்நாட்டில் எங்க இருக்காருன்னு எல்லாத்துக்குமே தெரியும். கரூர் போனீங்கன்னா இன்னைக்கு நைட் தூக்கிட்டு வந்துடலாம் அவர் காலையில. ஆனா காவல்துறை கைது பண்ணாது. அப்ப நான் ஜாமீன் அமைச்சர்னு சொல்லாம என்ன சொல்றதுங்கண்ணா? இதை உச்ச நீதிமன்றம் சொல்றாங்க. இவ்வளவு வேகமாக இவருக்கு நீங்க அமைச்சர் பதவி கொடுக்கறதுனால எங்களுக்கே பயமா இருக்கு, சாட்சியெல்லாம் வச்சிருப்பாங்களான்னு. பதிமூணாம் தேதி பொறுத்திருப்போம், என்ன என்ன உச்ச நீதிமன்றத்துல சொல்றாங்கன்னு பார்ப்போம். அப்ப நான் ஜாமீன் அமைச்சர் என்று சொல்வதில் என்னன்னா தப்பு. ரெண்டாவது நான் கேட்ட கேள்வி, அதானி அம்பானி பிஜேபி நீங்க கொடுத்தீங்களே, சரி இது அதிமுக கொடுத்தாங்க, நான் கொடுக்கல. அதுக்கப்புறம் எழுபத்தி ஏழு கோடி ரூபாய் கொடுத்தீங்களே கமுத்தியில, அது என்னோட செகண்ட் அறிக்கையில் இருக்குங்கண்ணா. ஃபர்ஸ்ட் இதுல பெனால்டி சார்ஜ் இருநூத்தி முப்பது கோடி ரூபாய் கொடுத்தீங்களே, அது ஏன் நீங்க காட்டல? ஐநூத்தி முப்பது கோடியோட ஏன் மறைச்சீங்க? ரெண்டாவது இதுல இப்ப ஜெனரேட் பண்ண, நீங்க ஆட்சிக்கு வந்ததுக்கு அப்புறம் ஜெனரேட் பண்ணதுல அதானிக்கு எழுபத்தி ஏழு கோடி ரூபாய் கொடுத்தீங்களே, அதுவும் செகண்ட் அறிக்கையில டாக்குமெண்டோட அதானியினுடைய ரிப்போர்ட்ல இருந்து அந்த பேராவை காப்பி பண்ணி ஆங்கிலத்துல பேஸ்ட் பண்ணிருக்காங்கண்ணா. இதுல உருட்டல் மிரட்டல் எம் மேல அறிக்கை கொடுத்ததுக்கு எம் மேல கேஸ் போடுவாங்களாமா? யோ நீ எல்லாம் என் மேல கேஸ் போட்டு இடி கேஸ்ல உள்ள போன நீ எல்லாம் கேஸ் போட்டு எஃப்ஐஆர் வாங்கினு என் தலை விதி இல்லைங்களா? ஒரு வருஷம் ஜெயில கம்பி என்ன. இதுல ஆக்ஸ்போர்ட் பல்கலைக்கு போய் படிச்சார் என்னை பத்தி.
திசை திருப்ப
நான் தனியா ஆக்ஸ்போர்ட்ல படிக்கணும்னு எப்ப சொன்னேன்? நானு ஆக்ஸ்போர்ட்ல தனியா இருக்காச்சும் கிளாஸ் எடுப்பாங்களானே? ஆக்ஸ்போர்ட்ல ஒரு குரூப்ல போறேன், அது கூட போன பதினோரு பேர் ரகசியம் எனக்கு தெரியும். வெப்சைட் போய் டைப் படிங்க, போன அன்னைக்கே வெப்சைட்ல போட்டிருக்கேன், ஷெவ்னிங் குருக்கள் வெப்சைட்ல யார் பதினோரு பேர் எல்லாம் இருக்கு, போட்டோ இருக்கு, எஃப்சிடிஓ ஆபீஸ் போங்க எல்லாம் போட்டிருக்கான். இது ஒரு விஞ்ஞானமா? இதுக்கு ஒரு அமைச்சர் வேணுமா?
கிளாஸ் எடுத்த நபர் யார்?
அதனாலதான் நான் சொல்றேன், நான் ஆக்ஸ்போர்ட்ல படிக்கிற அதே நேரத்துல இந்த இந்த ஜாமீன் அமைச்சரும் படிச்சார். எங்க படிச்சாரு? புலால் சிறையில கம்பி என்றதை படிச்சார். அவர் ஒரு பக்கம் படிச்சாரு, நான் லண்டன்ல படிச்சேன். அதனால ஃபெயிலான ஸ்டூடெண்ட் பாஸ் ஆன ஸ்டூடெண்ட்டை பார்த்து பொறாமப்படுறது நம்ம ஊர்ல சகஜம் தானா? அதனால கம்பி என்ற அமைச்சர் என்னை பார்த்து பொறாமப்படுறார். கேட்ட கேள்விக்கு பதில் வரும். அதானி கொடுத்தியா இல்லையா? கொடுத்தன்னு ஒத்துக்க. இல்ல நான் ஆட்சிக்கு வந்ததுக்கு அப்புறம் எழுபத்தி ஏழு கோடி ரூபாய் கமுதி ப்ராஜெக்ட் கொடுத்தியா இல்லையா? கொடுத்தன்னு ஒத்துக்க. அதை விட்டுட்டு சுத்தி சுத்தி இந்த வளைக்கிற வேலை என்கிட்ட விட்டுறணும். இந்த ஜாமீன் அமைச்சர் என் மேல கேஸ் போடு, தைரியம் இருந்தா என் மேல கேஸ் போடியா பாத்தரலாம். சரியான அப்பா அம்மாக்கு பிறந்தா என் மேல கேஸ் போட்டு பார்த்தலாம். நான் தெளிவா கேட்கிறேன், தமிழ்நாடு அரசியல்ல ஒரு மாற்றத்தை பார்க்கணும். ஜெயிலில் இருக்கிற அமைச்சர் சொல்ற அளவுக்கு அரசியல் அந்த அளவுக்கு மோசமாயிருச்சு. சரியான ஆள் அந்த பொடியா பாத்தரலாம். நீ போடு, உங்க கேஸ் நான் பாத்துறேன், நீ எங்க கூட்டிட்டு போவேன்னு பாத்துறேன், கூட்டிட்டு போடு, போலீஸ் உங்க கையில இருக்கு போடு.
முதலமைச்சர் உனக்கு தான் நெருங்கிய நண்பர், நீ தான் ஒரு பையன் மாதிரின்னு சொல்றிய, மகனை விட முக்கியமான அமைச்சர், போய் சொல்லு, காலில் விழு. ஆனா டிஜிபி சொல்லி என் மேல கேஸ் உள்ள போய் பார்த்தலாம். நியாயத்தை பேசினா அந்த ஊர்ல மிரட்டல். ஆ கேட்டா அமைச்சர் பதவி, கேட்டா அமைச்சர் பதவி, நியாயத்தை பேசினா மிரட்டல். அதனாலதான் அந்த அறிக்கை ஸ்ட்ராங்கா கொடுத்துறான். நான் மரியாதை கொடுக்கக்கூடிய ஆள். இந்த உருட்டல் மிரட்டலுக்கெல்லாம் பயப்படுற ஆள். நான் ஊர்ல உட்காந்து ஆடு மேய்ச்சிட்டு இருப்பேன், அதுக்கெல்லாம் பயந்துதான் இங்க வந்து உங்களை எடுத்து அரசியல் பண்ணிட்டு இருக்கேன் பாரு. நான் இந்த மாதிரி ஆள்லாம் ஓட விடணுங்கிறதுக்காக தான் நான் தவமா எடுத்து அரசியலுக்கு வந்திருக்கேன், தவமா எடுத்து வந்திருக்கேன். அதனால நீங்க அப்படியே மிரட்டி உருட்டி அப்படியே மிரட்டி பார்த்துருவீங்க.